ஊழியர்கள் எழும்புவாங்க. கடைசி காலத்துல அந்த ஏழு வருஷ ஆட்சியை தாக்கு பிடிக்க ஜெபம் வேணும். அதுக்கு நல்ல தீவிரமா ஜெபம் பண்ணுகிற ஜெப வீரர்கள் வேணும். இன்னைக்கு மாதிரி எழுதி வைத்துக் கொண்டு படிக்கிறவர்கள், எழுதி வைத்துக் கொண்டு ஜெப குறிப்பை வச்சுட்டு வாசிக்கிறவங்க, ஜெபம் பாருங்க எத்தனை பரிமாணங்களை கடந்து வந்திருக்கு. அடுத்து உங்கள் மூலம் ஒரு தலைமுறை எழும்பும். அவருடைய ஜெபம் வித்தியாசமா இருக்கும். அந்த ஜெபம் மரித்தவனை உயிரோடு எழுப்பும், மரணத்தின் விளிம்பில் இருக்கிறவனை தப்புவிக்கும். அந்த ஜெபம் வித்தியாசமான ஒரு ஜெபமா இருக்கும். சாதாரண மனிதர்கள் அல்ல. அவங்க ஜெபம் எழுதி வைத்துக் கொண்டு வாசிப்பதல்ல, எதற்கெல்லாம் ஜெபம் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டு வந்து ஜெபிக்கிறது இல்ல, கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறது இல்ல, பத்து நிமிஷம் ஜெபம் பண்றது இல்ல. தாங்கள் விரும்பின காரியம் வருகிற வரைக்கும் அவர்கள் தொடர்ந்து ஜெபிக்கும்படிக்காக ஜெபிப்பது. அப்போஸ்தலருடைய புஸ்தகத்துல சொல்லுது, அவர்கள் ஜெபித்த போது அவர்கள் கூடி வந்த இடம் அசைக்கப்பட்டதா. இனி இனி வருகிற ஜெபம், நீங்க ஜெபம் பண்ணும்போது சாத்தானுடைய அதிகாரத்தையே அசைக்கும், பட்டணங்களை அசைக்கும், அஸ்திபாரங்களை அசைக்கும், கள்ள திருச்சபைகளை அசைக்கும், கள்ள மனிதர்களை அசைக்கும். அப்படிப்பட்ட ஜெபம் வரப்போகிறது இனிமே.